Hi everyone. So term two unit டூவினுடைய திருக்குறள் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பத்தே பத்து திருக்குறள் தான், ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நிறைய திருக்குறள் நிறைய பேருக்கு தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விருந்தோம்பல். விருந்து புறத்தா தானுண்டால் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. அதாவது சாவா மருந்து அப்படின்னா இங்கே அமிர்தத்தை குறிக்குது. ஓகேவா? அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது நாம மட்டும் சாப்பிட்றது விரும்பத்தக்கது அன்று. அவ்வளோதான். இப்போ அமிர்தமே இருக்குப்பா, ஆனால் விருந்தினர்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் நீ கொடுத்து தான் ஆகணும். நீ மட்டும் சாப்பிட்டுக்கிற அப்படிங்கிறது வந்து அது விரும்பத்தக்கது அன்று. அவ்வளோதான். விருந்துங்கிற வார்த்தை இருக்குது, அதனால விருந்தோம்பல் அப்படிங்கிறத ஈஸியாக அதிகாரத்தை மேட்ச் பண்ணிடலாம். பொருளை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்து என்னும் வேண்டார் பாற்று அன்று. அப்போ விரு சாவா மருந்துங்கிறத அங்கே அமிர்தத்தை குறிக்குது. வேண்டார் பாற்று அன்று அப்படின்னா விரும்பத்தக்கது அன்று. அவ்வளோதான். அடுத்து மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து. மோப்ப குலையும் அனிச்சம் அப்படின்னா மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடிடும். ஸோ இதுவே ஒரு கொஸ்டினாக கேட்குறேன், மோந்து பார்த்தா எந்த மலர் வாடிடும் அப்படின்னு சொல்லி திருக்குறள் விருந்தோம்பல் அதிகாரத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடிடும். ஓகே, இதுதான் ஆன்சரு. அதுக்கப்புறம் முகந்திரிந்து நோக்க குலையும் அணி அணி நோக்க குலையும் விருந்து. மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து. அப்போ நம் முகம் மாறினாலே விருந்தினரனுடைய உள்ளம் வாடிவிடும். மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடிடும். நம்மளுடைய முகம் மாறினாலே மாறினாலே விருந்தினருடைய உள்ளம் வாடிடும். அப்போ அந்த வாடிடும்ங்கிறத வச்சு மேட்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடிடும். நம்மளோட ஃபேஸ் ரியாக்ஷன் கொஞ்சம் மாறிடுச்சுன்னா கூட விருந்தினர் கெஸ்டினுடைய உள்ளம் வந்து வாடிடும். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக தமிழர் இதில் வந்து இந்த விருந்து விருந்தினர் அப்படிங்கிறதுக்கே ஒரு சிறப்பான ஒரு டெஃபினேஷன் இருக்குது. விருந்தினர் அப்படின்னா நமக்கு ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸு அவங்க விருந்தினர் கிடையாது. யாருன்னே தெரியாதவங்க நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாலும் அவங்கள வந்து நம்ம நல்ல விதமாக ட்ரீட் பண்ணணும். அவங்க தான் விருந்தினர். விருந்தினர் அப்படின்னா முன்பின் தெரிஞ்சவங்க கிடையாது. அவங்கள யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் அவங்கள நான் விருந்தினர் கெஸ்ட்டாக ட்ரீட் பண்ணணும். அதுதான் விருந்தோம்பல். விருந்தோம்பல்ங்கிறது உன்னோட ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவ்ஸையோ வந்து நீ நல்லா வந்து கவனிக்கிறது கிடையாது, யாருன்னே தெரியாதவங்க. ஸோ அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுதான் முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் கல்லாமை. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். ஸோ கல்வேம் அப்படின்னா களவாடுறது. ஓகேவா? அடுத்தவர் பொருளை களவாடலாம் அப்படிங்கிறது வந்து உள்ளத்தால் நினைக்கிறது கூட தீமையானது தான். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, உள்ளத்தில் நினைக்கிறதும் தீது தான். என்ன அப்படின்னா பிறர் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். ஸோ கள்ள அதாவது அடுத்தவனுடைய பொருளை வந்து களவாடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளத்தால் நினைக்கிறது கூட தீது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீமை தான். அதான் கள்ளத்தால் கல்வேம் எனல். ஓகேவா? அடுத்து களவினால் ஆகிய ஆக்கம். ஸோ இதுவும் கல்லாமை, ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். கள்ளத்தால் கல்வேம் பிறன் பொருள் அப்படிங்கிறத இந்த கள்ளத்தால் கல்வேம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை வச்சே மேட்ச் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறம் களவினால் ஆகிய ஆக்கம். இந்த களவினால் அப்படின்னாலே கல்லாமை அதிகாரம், ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் களவினால் ஆகிய ஆக்கம் அளவறிந்து ஆவது போல கெடும். ஸோ களவு மூலம் சேர்க்கப்படுற செல்வமானது, அதாவது ரொம்ப பெருகி வர்ற மாதிரி தான் தெரியும், செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் வந்து அது அழிஞ்சிரும். அதான் களவினால் ஆகிய ஆக்கம். களவாடி சேர்த்த செல்வம் அளவறிந்து ஆவது போல கெடும். அதாவது இன்க்ரீஸ் ஆகி வளர்ற மாதிரி தெரியும், ஆனால் கடைசியில் அது கெட்டு போயிடும். ஓகேவா? அது வந்து முடிவில் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்து ஊக்கம் உடைமை, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை, இது ஒரு வரி. பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அப்போ உள்ளம் உடைமை உடைய உடைமைனா ஊக்கமே நிலையான செல்வம். உள்ளம் உடைமை உடைமைனா ஊக்கமே நிலையான செல்வம். ஊக்கமே, நீங்கள் அந்த பொருளை வச்சுக்கிட்டாதான் இந்த ஊக்கமேங்கிற வார்த்தையை வச்சு இந்த அதிகாரத்தை மேட்ச் பண்ண முடியும். அப்போ உள்ளம் உடைமை உடைமைனா ஊக்கமே நிலையான செல்வம். பொருளுடைமை அப்போ மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். அதான் பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும், அவ்வளோதான். அடுத்து ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை. தளராத ஊக்கம் உடையவனது ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். அப்போ கேள்வி இவ்வளோ சிம்பிளாக கேட்டலாம். தளராத ஊக்கம் உடையவனின் ஆக்கம் யாரிடம் வழிகேட்டு கொண்டு செல்லும்? தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். அதான் ஆக்கம். ஆக்கம் அப்படிங்கிறது ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. ஸோ ஊக்கத்தை வச்சு இந்த அதிகாரத்தை மேட்ச் பண்ணிடுங்க. ஊக்கம் உடைமை. ஓகேவா? அப்போ ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. அடுத்து வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அப்போ தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். ஸோ இப்போ இங்கே முடிக்கும் தண்ணி இருக்குது அப்படின்னா இங்கே எனக்குள்ள ஒரு பூ இருக்குது. அப்போ அதனுடைய ஹைட்டு வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா அந்த தண்ணியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆக்சுவலாக அது அது எவ்வளோ ஹைட் அப்படின்னா தண்ணி இந்த உயரத்தில் இருக்கிறப்ப, இப்போ நல்லா பாருங்களேன், இது தண்ணி, தண்ணி இந்த இடத்துல இருக்கிறப்ப பூ இந்த இடத்துல இருக்கும். தண்ணி இதே இது இவ்வளோ தூரத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா பூ இந்த இடத்துல இருக்கும். இதே இது இவ்வளோ தூரத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா பூ இந்த இடத்துல இருக்கும். கரெக்டு தானே? அப்போ பூவினுடைய ஹைட்டு எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா தண்ணியினுடைய பே ஹைட்டுக்கு பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதான் தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். ஸோ நீ எவ்வளோ ஊக்கமாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன்னுடைய குரோத் இருக்கும், அவ்வளோதான். வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ஊக்கத்தின் அளவிற்கு ஏற்ப மனிதர்கள் உல உயர்வார்கள். ஸோ இதை வச்சு ஊக்கமுடைமைங்கிற அதிகாரத்தை மேட்ச் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தை. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்வாக எண்ணணும், எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. இப்போ என்ன நான் ஒன்று நினைக்கிறேன் அப்படின்னா அதை வந்து ரொம்ப ஹையஸ்ட்டாக தான் வச்சுக்கணும். எண்ணுவதை உயர்வாக தான் எண்ணணும். இதுதான் அப்படிங்கிறது ரொம்ப எது பெருசாக இருக்கோ அதுதான் என்னுடைய எண்ண எண்ணமாக இருக்கணும். அதான் எண்ணுவதை உயர்வாக எண்ணுக. எண்ணியதை அடையலை, அதை அடையலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் எண்ணத்தை கைவிடக்கூடாது, அவ்வளோதான்.
ஸோ அடுத்து பயனில சொல்லாமை, அதாவது பயன் தராத சொற்களை சொல்லக்கூடாது. அரும்பயன் ஆயும் அறிவினர் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அப்போ பெரும்பயன் இல்லா, பெரும் பயன் அப்படின்னா பெரு நிறைய பயன் இல்லாத பயன் தராத சொற்களை வந்து சொல்ல மாட்டாங்க. யாரு அப்படின்னா நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள். அப்போ நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள், அதான் அரும்பயன் ஆயும் அறிவினார் அப்படின்னா நன்மை எது அப்படின்னு ஆராயிற அறிவுடையவர்கள். சொல்லார்னா சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எதை பேச மாட்டாங்க? பெரும்பயன் இல்லாத சொல், பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல், பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டுவிடுக. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச குறள் தான். ஸோ ரெண்டும் பயனில சொல்லாமை அப்படிங்கிற அதிகாரம், பயன் தராத சொற்களை பேசாமல் இருங்க அப்படிங்கிற அந்த அதிகாரத்தில் இருக்குது. ஒரு புக் பேக் ஆன்சர். விருந்தினர் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் எது? ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருள் கூட்டல் உடைமை, பொருள் உடைமை. அதுக்கப்புறம் உள்ளுவது கூட்டல் எல்லாம், உள்ளுவதெல்லாம், உள்ளுவதெல்லாம். அதுக்கப்புறம் பயன் கூட்டல் இல்லா, பயனிலா. ஓகே, ஸோ எதுகை மோனை ஏற்கனவே தெரிஞ்சது தான். எதுகை மோனைன்னா ஃபஸ்ட்டு, எதுகைனா ரெண்டு, ரெண்டாவது எழுத்து. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு குறளையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த புல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன அது அப்படின்னா, இந்த இதை வந்து சீர்களை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அது என்னங்கிறத புக்கில் பின்னாடி பார்த்து, ஆக்கம் அதர்வினை செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. உள்ளே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக உள்ளே இருக்கிற குறள் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஊக்கம், ஸோ ஆக்சுவலாக இந்த கேள்வியை படிச்சுக்கோங்க, நான் ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அதுக்கடுத்து பின்னாடி ஒரு கதை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரிலேட்டான குறள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெள்ளத்தனையது மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதுக்கப்புறம் குருவினா, இதையும் கவனிச்சுக்கணும். எப்பயுமே குருவினாவையும் திருக்குறளில் படிச்சிடணும். எப்படி உண்பது விரும்ப விரும்பத்தக்கது அன்றுனா குறள் ஒன்றுக்கான அந்த குறள் ஒன்றில் இதற்கான ஆன்சர் இருக்குது. பொருளை படிச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ எது தீமையானது என்று வள்ளுவர் கூறுகிறார். இது வந்து மூன்றாவது குறள். அப்புறம் இது ஆக்சுவலாக இது காமிச்சிடுறேன், இந்த மூணாவது குறளை மட்டும் காமிச்சிடுறேன் பாருங்களேன். பாருங்க, எது தீமையானது தானே, எது தீமையானது என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது. எப்படி கொஷின் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு வார்த்தையை வச்சு அப்படியே கொஷின் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இதை கேட்க கேட்க மாட்டாங்கங்கிறதுக்கான ஏதாவது இது கேரண்டி இருக்கா? இதெல்லாம் கேட்கலாம், ஈஸியாக கேட்கலாம். ஸோ அதனால் ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து ஆக்கம் யாரிடம் வழி கேட்டு கொண்டு செல்லும், யாரிடம் வழி கேட்டு செல்லும். ஸோ இது வந்து ஆறாவது குறளினுடைய ஆன்சரு. அதுக்கப்புறம் நாம் எத்தகைய சொற்களை பேச வேண்டும், இது வந்து பத்தாவது இது. ஓகே தானே? ஸோ அவ்வளோதான், யூனிட் டூ முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் த்ரீ பார்க்கலாம். Thank you, thank you to all, thank you.